கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். தொடர்ந்து நம்ம வந்துட்டு இந்த இந்தியாவில் கிறிஸ்தவ மிஷினரிகள் கொண்டு வந்த சமூக சீர்திருத்தங்கள் குறித்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த வாரமும் கூட ரெண்டு முக்கியமான விஷயங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெங்கால் சதி ரெகுலேஷன் ஆக்ட் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தொம்போது ஆண்டில் போடப்பட்ட ஒரு சட்டம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உடன்கட்டை ஏறுதலை தடை செய்யும்படியாக போடப்பட்ட சட்டம். ஒரு பெண் தன் கணவனை இழந்தால் அவங்க கணவனை வந்து அடக்கம் பண்ணும்போது இவங்களும் கூட சேர்ந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வாங்க. இது வந்து அந்த நாட்களில் வந்து ஒரு கலாச்சாரமாக ஒரு ட்ரெடிஷனாக வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க. பொதுவாக வந்து ஒரு உயிர் போகுதுன்னா அந்த இடத்துல நம்ம என்ன செய்வோம்? தடுத்து நிறுத்த தானே செய்வோம். ஆனால் அதை தடுத்து நிறுத்த மாட்டாங்க. அந்த கலாச்சாரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுல என்ன இருக்குது, இது இது சரிதானே, இதுதானே நம்ம பாரம்பரியமாக நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா அந்த அவங்க மனைவியும் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்றது வந்து நம்மளுடைய கலாச்சாரம் தானே சொல்லி சுற்றி இருக்கவங்க அதை என்டர்டெயின் தான் பண்ணுவாங்க. அதை யாரும் வந்து அவங்களை தடுத்தும் நிறுத்த மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் முப்பத்தி மூணு பேர் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்றாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நாட்களில் வந்து பாலிகேமின்றது சட்டப்பூர்வமாக தப்பு கிடையாது. அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒன்றுக்கும் அதிகமான திருமணம் ஆயிருக்கும். அதனால அவங்க ஒருவேளை அஞ்சு பேரை திருமணம் செஞ்சிருந்தா அவங்க மரிக்கும் போது அஞ்சு பேருமே சேர்ந்து ஒரே நேரத்தில் அவங்களுடைய உயிரை மாய்த்து கொள்வாங்க. அப்போது இது எல்லாத்தையும் வந்து ஏன் முப்பத்தி மூணு பேர் இப்படி சாகுறாங்க, ஆனால் சுற்றி இருக்கவங்க வந்து யாருமே வந்து தடுத்து நிறுத்த மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பார்க்குறாரு. அது யார் அப்படின்னா, பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்து இங்கே இந்தியாவுக்கு மிஷினரியாக வந்த சகோதரர் வில்லியம் கேரி அவர்கள். அவர் வந்து ஃபாதர் ஆஃப் மாடர்ன் மிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த இது சுற்றி இருக்கவங்க நீங்கள் தடுத்து நிறுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பின்பற்ற வேதங்கள்ல இப்படி தான் இருக்குது, எங்களுக்கு வந்து முன்னோர்கள் இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சில அவங்களுடைய ஸ்கிரிப்சர்ஸ் அவங்களுடைய வேதங்களை வந்து காட்டுறாங்க. அப்போ வில்லியம் கேரி இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த கொடுமையா இந்த கொடுமையெல்லாம் நிற்கணும், இந்த தீய காரியங்கள்லாம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, அவர் சமஸ்கிருதமும் பெங்காலியும் கற்றுக்கொண்டு அந்த வே அந்த அவங்க எதுலேருந்து கோட் பண்றாங்களோ அதே வேதத்தை எடுத்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எங்கேயுமே இப்படி சொல்லப்படலை, நீங்க வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க உயிரை மாய்த்து கொள்றாங்கன்னா நீங்க தடுக்கணும், அவங்களுக்கு மறுவாழ்வுக்கு நீங்க தான் ஆலோசனை கொடுக்கணும்ட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த காரியங்கள் தடை செய்யப்படணும்னு போராடிட்டே வர்றார். கடைசியில ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல தான் வந்து இந்த சட்டம் போடப்படுது. இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, ஒருவேளை யாராவது அவங்க ஜீவனை மாய்த்து கொள்றாங்க, அவங்க இந்த மாதிரி உடன்கட்டை ஏற போறாங்க அப்படின்னா சுற்றி இருக்கவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு. ஏன்னா சுற்றி இருக்கவங்க நிச்சயமா வந்து நீங்க அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தணும், இல்லை நீங்க அந்த இடத்துல நீங்க தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது சட்டப்பூர்வமா வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள்ல கொஞ்சம் ஆண்டுகள்ல தான் வந்துட்டு மெட்ராஸ், பாம்பே அப்படின்னு ஒரு ஒரு இடமா அந்த சட்டம் வந்து போட்டப்பட்டதுக்கப்புறம் இந்தியாவில கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த காரியம் வந்து அப்படியே தடை செய்யப்பட்டே வருது. அது வரைக்குமே வந்துட்டு இந்த உடன்கட்டை ஏறுதல்ன்றது வந்துட்டு ஒரு தப்பாவே அந்த ஜனங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. மிஷனரி வில்லியம் கேரி அவர் வந்து இந்த மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இதுக்கு முழுமையாக ஒரு ஒரு தடையே வந்துச்சு. சில பேர் சொல்லுவாங்க, இது வந்துட்டு தொடர்ந்து வந்து நிறைய பேர் கேம்பெயின் பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து மிஷினரின்னு மட்டும் இல்லை, நம்ம ஊர் இந்தியாலேயும் கிறிஸ்தவர்களை தவிர்த்தும் ஒரு சில பேர் இதுக்கு இதுக்கு எதிர்த்து வந்து போராடி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் பிரைமா ஆரம்பத்தில் முத முத வந்து இது தப்புன்னு ப்ரோட்டஸ்ட்னு ஒன்று ஆரம்பிச்சது வந்து மிஷனரி வில்லியம் கேரி தான். ரெண்டாவதாக தேவதாசிகள் ஒழிப்பு சட்டம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல வந்து தேவதாசிகள் இனிமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை செய்யப்பட்டு ஒரு சட்டம் வந்துச்சு. இந்த தேவதாசிகள் யாரு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்துட்டு இந்தியா முழுக்க ஒவ்வொரு ஸ்டேட்ல வந்து இந்த கல்ச்சர்ல வந்து கொஞ்சம் ஒரு டிஃபரன்ஸ் வரும். நான் வந்து உங்களுக்கு சவுத் இந்தியாவில் இருக்க காரியத்தை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். அதாவது எட்டுலேருந்து பத்து வயசுக்குள்ள இருக்க இளம் குழந்தைகள், பெண் பிள்ளைகளை வந்து என்ன செய்வாங்கன்னா, நல்லா டேலண்டடா நல்லா அழகா இருக்க பிள்ளைங்களை வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்க வணங்குற தேவர்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி செய்யும் போது என்னன்னா, அவங்க பெர்மனெண்ட்டாக அதுக்கப்புறம் வாழ்க்கை முழுக்க வந்து அவங்க அங்கேயே தான் இருக்கணும். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய விருப்பம், அவங்களோட அடுத்த லைஃப் எதுவுமே இல்லை. அவங்க அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து ப்ரொஃபஷனல் மியூசிஷியன்ஸாக, டான்சர்ஸாக அவங்கள ட்ரெயின் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வேதங்களை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இது வந்து வெளியிருந்து பார்க்க எப்படி இருக்கும்னா, அவங்க கல்ச்சரையும் ட்ரெடிஷனையும் பாதுகாக்கிறதுக்காக செய்கிற ஒரு காரியம் போல இருக்கும். ஆனால் இதுக்கு ஒரு ஈவில் சைடு இருக்கு. இதுக்கு இன்னொரு ஒரு பக்கம் என்னன்னா, இந்த பெண்களை அந்த ஊர்ல இருக்க உயர் அதிகாரிகளோ இல்லை பணக்காரர்களோ தங்கள் சுய இச்சையை நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதுக்கு அவங்க சொல்ற ரீசன் என்ன அப்படின்னா, என்ன காரணமா இருந்துச்சுன்னா, அவங்க வணங்குற தேவர்களை இது மூலமா கனம் பண்றாங்க அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கை இருந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கை வந்து பர்சனலா ஒரு சில அவங்களுடைய பர்சனலா லைஃப் எடுத்து ரீட் பண்ணி பார்த்தோம்னா, அந்த தேவதாசிகளா இருந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை ரொம்ப மோசமா, ரொம்ப கொடூரமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க தப்பிச்சு அந்த இடத்த விட்டு ஓடி போனாலும் அந்த ஊர் ஜனங்க வந்து எல்லாருக்கும் தெரியும் இவங்க யாரு அப்படின்னு தெரிஞ்சனால திரும்ப வந்து அவங்கள பிடிச்சிட்டு அவங்கள சித்திரவதை பண்ணி மறுபடியும் அதே இடத்துல வந்து கூட்டிட்டு வந்து விட்டுருவாங்க. அவங்களோட பெற்றோர்களும் அதுக்கு அதுக்கு உடன் போடுவாங்க. ஏன் அப்படின்னா வந்து ஒருவேளை வந்து திரும்ப அந்த பொண்ணு வந்துட்டா நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்துல ஒரு சாபம் வந்துடும் அப்படின்னு ஒரு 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 பயம் அவங்களுக்குள்ள இருக்கும். அதனால வந்துட்டு அந்த பிள்ளைக்கு பிடிக்குமா, நீ போறியா இல்லையான்னு அவங்களுடைய விருப்பத்தை கேட்க, அவங்க விருப்பம் இருக்கோ இல்லையோ இந்த காரியத்துக்குள்ள வந்து அவங்கள வந்து ஈடுபட வச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது தோனா ஒரு பகுதியில வந்து ஒரு சகோதரி, ஒரு சின்ன பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, தப்பிச்சு ஓடும்போது ஆமி கார்மைக்கேல்னு ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்க யாருன்னா அயர்லாந்துல இருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு மிஷினரி. இவங்க கிட்டத்தட்ட இந்தியாவில வந்து ஐம்பத்தாறு வருஷமா வந்து மிஷினரியா இருந்திருக்காங்க. இவங்க வீட்டுக்கு இந்த பொண்ணு வந்தோடனே அவங்களுக்கு வந்து இந்த தேவதாசிகள்னா யாரு அப்படின்னு இந்த கான்செப்ட் வந்து அவங்களுக்கு அப்பதான் முத முத தெரியுது. அவங்க இருதயத்துல வந்து உடனே ஒரு ஒரு பெரிய ஒரு பாரம் வந்து ஒண்ணு வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி இவ்வளோ பொண்ணுங்க, அப்ப எத்தனை பேர் வந்து இந்த ஊர்ல வந்து கஷ்டப்படுவாங்க, நாம ஏன் வந்து இந்த ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி இன்னும் எல்லா பொண்ணுங்களுக்கும் வாழ்க்கை கொடுக்க கூடாது அப்படின்ட்டு அவங்க வந்து அது ஒரு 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 ஊழியமா எடுத்து அந்த இடத்துல வந்து இனிமேல் இந்த ஊர்ல இருக்க எல்லா பிள்ளைங்களையும் காப்பாற்றணும்னு அந்த பணியில வந்து அவங்க இறங்குறாங்க. அவங்க என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா, சுத்தி இருக்க பகுதி எல்லா இடத்துக்கும் போய் எத்தனை பொண்ணுங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி அடிமைத்தனத்துக்குள்ள இருக்காங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் வந்து காப்பாற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்துட்டு நூறுல இருந்து நூத்தி முப்பது பிள்ளைங்களுக்கு அவங்க அடைக்கலம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய ஃபெலோஷிப், இந்த தோனாவூர் ஃபெலோஷிப்னு சொல்லுவாங்க, இன்ன வரைக்கும் அந்த இடம் இருக்கு. தோனாவூர் ஃபெலோஷிப்ன்றது வந்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு ஐக்கியமா பார்க்காம அது கிட்டத்தட்ட ஒரு குடும்பமா பார்ப்பாங்க. ஏன்னா அந்த வர பிள்ளைங்க ஆர் அவங்களுக்கு பிறக்கிற ஒரு குழந்தைங்களையும் அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து அவங்களுக்கு கல்வி கொடுத்து அவங்கள வந்து இந்த மிஷினரி வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஒவ்வொரு இடமா வந்து ப்ரோட்டஸ்ட் வந்து அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம், இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுல, ஒரு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா வந்து இந்த தேவதாசிகள் அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்து நிறுத்தப்படுது. அது வரைக்கும் வந்துட்டு இந்த இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சாதாரணமா ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. நம்ம வந்து போன வாரம் வந்து போன எபிசோட்ல வந்து ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். என்னன்னா, மதுரையில வந்துட்டு காவி கட்டி பூணூல் அணிந்து வந்து மதம் மாற்றம் சேர்ந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு நியூஸ் பார்த்தோம் நம்ம. ஆனா இவங்க ஆமி கார்மைக்கேல் இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நம்ம ஊர்க்காரங்க மாதிரியே நம்மள மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு அவங்க தோல் அவங்க நிறம் வேற நிறத்துல இருக்கனால என்ன செய்வாங்கன்னா, இந்த காப்பி தூள் இருக்குல்ல, இந்த காப்பி தூளை அவங்க மேல ஃபுல்லா வந்து தடவிட்டு பார்க்க நம்ம ஊர்க்காரங்க மாதிரியே மாறு வேஷத்துல போயிட்டு அவங்க அவங்க இடத்துலயே உள்ள போய் உக்காந்து எத்தனை பேர் எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு தங்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லன்னு அந்த ரிஸ்கை எடுத்துட்டு அவங்க வந்து பிள்ளைங்களை காப்பாற்றணுன்ற ஒரு ஒரு பணியில இறங்குனாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை யாராவது அந்த ஊர் மக்கள் இவங்க வந்து இந்த மாதிரி நம்ம இதுக்குள்ளேயே வந்து திருட்டுத்தனமா உட்காந்துருக்காங்கன்னு பார்த்துருந்தா அங்கேயே வந்து அவங்கள பிடிச்சு அவங்கள கொன்றிருப்பாங்க. என் உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு இந்த பிள்ளைங்களை காப்பாற்றணும்னு தங்களுடைய உயிரே பணைய வச்சு இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ஹிஸ்டாரிக்கலி பார்த்தோம்னா வந்து நம்ம சர்ச் சும்மா நெட்ல வந்து ஹிஸ்டாரிக்கலா வந்து தேவதாசிகளுக்கு விரோதமா போராடினது யார் அப்படின்னா நிறைய பிரபலமான ஒரு பேர்லாம் வரும். ஆனா வந்துட்டு இதை மெயினா முக்கியமா மொத மொத ஆரம்பிச்சது ஆமி கார்மைக்கேல் தான். அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க மூலமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இவங்க மூலமா வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் வந்துட்டு நிறைய பேர் வந்து இதுக்கு விரோதமா போராட தொடங்குறாங்க. அது வரைக்கும் வந்துட்டு இதுக்கு யா விரோதமா யாரும் போராடினதும் இல்லை. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு காமனான ஒரு ட்ரெடிஷனாக தான் வந்து நம்ம ஊர்ல இருந்துச்சு. யோசிச்சு பாருங்களேன், ஈஸியா வந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்துட்டு ஆஹ் மதம் மாற்றம் செய்யறதுக்காக தான் வந்து இந்தியா வந்தாங்கன்னு. அவங்க மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கும் வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் இதே கல்ச்சர், நம்ம இது என்ன எக்ஸாம்பிள் பார்த்தோமோ அதே கலாச்சாரம் இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்ம ஊர்ல வந்து ஃபாலோ பண்ணிட்டே தான் வந்திருப்போம். எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு சீர்திருத்தமும் நிச்சயமா வந்திருக்கவே வந்திருக்காது. அவங்க ஒரு புக்கில் எழுதியிருக்காங்க மிஷினரி வாழ்க்கைனா என்ன அப்படின்றது. மிஷினரி அவங்க சொல்றாங்க, missionary life is a simply a chance to die. அதாவது மிஷினரி வாழ்க்கைன்றது சாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு. அவ்வளோ தூரத்துக்கு தன் உயிரே போனாலும் கூட பரவாயில்ல, இங்க இருக்க மக்களுக்காக நம்ம அவங்களுக்காக அவங்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படின்னு தன்னுடைய உயிரே முக்கியமா வைக்காம மற்றவர்களுக்காக வாழ்ந்தவங்க தான் கிறிஸ்தவ மிஷினரிகள். கர்த்தருக்கு சித்தமான இன்னும் சில விஷய காரியங்களோட உங்களை சந்திக்கிறோம். God bless you.